ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்கள் எந்தெந்த விடயங்களிலெல்லாம் கூடுதல் உஷாராக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் சொல்லி பார்க்கலாம். இந்த 2026ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஆண்டினுடைய கடைசி மாதத்துல டிசம்பர் மாதத்துல முதல் வாரம் 5ஆம் தேதி அளவில் அவர்களுக்கு இடப்பெயர்ச்சி இருக்கிறது. இந்த ஆண்டினுடைய பெரும்பாலான மாதங்கள் மூன்றில் ராகு, ஒன்பதில் கேது. நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவானுக்கு 2026ஆம் ஆண்டுல எந்த இடப்பெயர்ச்சிகளும் இல்லை. அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அஷ்டம சனியில பாதி. உங்களுடைய ராசிநாதனை பொறுத்த வரைக்கும், குருநாதரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்துல ஏழாம் இடத்துல மிதுனத்தில் அமர்ந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அற்புதமான அமைப்பு. சமசப்தமமாக நேரடியாக 180 டிகிரியில சமசப்தமமாக ராசியை ராசிநாதன் குருவாகி பார்க்கிறார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி அளவில் ராசிநாதன் குரு 8ஆம் இடத்தில் மறைந்தாலும் கடகத்திலே உச்சமடைய இருக்கிறார். அற்புதமான நிலை. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் குருநாதர் உச்சமடைகிறார். அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி அளவில் பாக்யஸ்தானத்துல அதிசாரமாக வந்து 9ஆம் இடத்துல கேதுவோடு வந்து சிம்மத்தில் அமர்ந்து விடுவார். அதுவுமே அது அற்புதமான அமைப்பு தான். 9ஆம் இடத்துல குரு அமர்ந்து நேரடியாக ராசியை பார்ப்பார். உங்களுடைய ராசிநாதனுடைய இருப்பும் நகர்வும் 2026ஆம் ஆண்டுல ஆண்டு முழுவதுமே அற்புதமாக இருக்கிறது. No doubt about that. Crystal கிளியரான பலன். அட் the same time நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவருடைய நேரடியாக 180 டிகிரியில சமசப்தமமாக உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை, தொழில் ஸ்தானத்தை, உத்தியோக ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். ராசியுமே நேரடியாக சனியின் பார்வையில் இருக்கிறது. எந்தெந்த விடயங்களிலெல்லாம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும்? நான்காம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய அம்மாவை குறிக்கிற இடம். ஒன்பதாம் இடத்துல கேது, நான்காம் இடத்துல சனி. ஒன்பதாம் இடம் அப்பாவை குறிக்கிற இடம். இந்த ஆண்டு முழுவதுமே தாய் தந்தை அமைப்புகள் செயல்பட இருக்கிறது. அப்பா அம்மாவோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. அப்பா அம்மாவனுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். நான்காம் இடத்துல நிற்கிற சனி பகவான் நான்காம் இடம் என்று சொல்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய வண்டி வாகனம், வீடு வாசல், கல்வி, அம்மா. அதாவது நான்காம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிற போது உடற்பயிற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். ராசிய குரு பார்க்கிறார் தானே, அதன் பிறகு ராசிநாதன் உச்சமடைய போகிறார் தானே, அதன் பிறகு ஒன்பதாம் இடத்துல குரு போய் அமரப் போகிறார் தானே, இந்த கதையெல்லாம் வேலைக்கே ஆகாது. நான்காம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிற போது உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணவில்லை என்று சொன்னால் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதாவது உடல் ஆரோக்கியத்தை தனுசு ராசிக்காரர்கள், தனுசு லக்னக்காரர்கள் 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக பார்த்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும், பார்த்து கொள்ள வேண்டும். சுகஸ்தானத்துல சனி அமர்ந்திருக்கிறார். அஷ்டம சனியில பாதி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ராசியை சனி பார்க்கிற போது கடுமையான பிடிவாதம் இருக்கும்.
அதாவது தோல்வி மனப்பான்மை, ஒரு கலக்கம், பயம், பதட்டம், பிடிவாதம், இது எல்லாமே தந்து கொண்டே இருப்பார். ராசிநாதனுடைய நகர்வு அற்புதமாக இருக்கிறது. மனசுல ஒரு தைரியம் இருக்கும், நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி எல்லாமே நடக்கத்தான் போகிறது. அதே நேரத்துல ஒரு கலக்கமும் ஒரு பயமும், இது நடந்துருமோ நடக்காதோ, ஒரு சந்தேகம், ஒரு பிடிவாதம், கலக்கம், பதட்டம், பயம் எல்லாமே இந்த சனி பகவான் உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பார். இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவானுக்கு எந்த இடப்பெயர்ச்சியும் இல்லை. ராசியை பார்த்து கொண்டே இருக்க போகிறார். குறிப்பாக 10ஆம் இடம் சனியினுடைய 180 டிகிரி பார்வைக்குள் வந்துவிட்டது. 10ஆம் இடம் உங்களுடைய உத்தியோகஸ்தானம். உங்களுடைய வேலை, தொழில், உத்தியோக அடிப்படையில எந்த அசௌகரியங்களையும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நீங்கள் இருக்க வேண்டும். உத்தியோக விஷயத்துல எந்த அவசர முடிவும் எடுக்கக்கூடாது. தொழில் அடிப்படையில நிதானமாக சமநிலையாக செயல்பட வேண்டும். தொழில் பங்குதாரர்களோட தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. தொழில் அடிப்படையில நீங்கள் எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் உங்களுடைய வெல் விஷஸோடு கலந்து ஆலோசித்து பொறுமையாக நிதானமாக எடுக்க வேண்டும். வருமானம் தரக்கூடிய எந்தெந்த அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது, தொழில், உத்தியோகம், இந்த அமைப்புகள்ல கூடுதல் உஷாராக நீங்கள் இருக்க வேண்டும். குறிப்பாக 10ஆம் இடம் என்று சொல்லுவோம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம். தொழில் அடிப்படையில எந்த அவசர முடிவும் எடுக்கக்கூடாது. பொறுமையாக நிதானமாக செயல்பட வேண்டும். 10ஆம் இடம் சனியின் பார்வையில் வந்து விட்டதா தொழில்ல ஒரு டிசிப்ளினை எதிர்பார்க்க போகிறார் என்று அர்த்தம். டிசிப்ளின் என்று சொன்னால், ஐயா நான் வெத்தில இப்ப சாப்பிட்றதை இப்ப நிறுத்தி விட்டேன், நான் இப்போது டீ சாப்பிடுவதை நிறுத்தி விட்டேன், நான் இப்போது மீன் சாப்பிடுவதே இல்லை, நான் இப்போது நான்வெஜ் எல்லாம் நிறுத்தி, அப்படி இல்லை. எதையோ நிறுத்துகிறீர்களா அல்லது எதையோ ஏற்றுக்கொள்கிறீர்களா, அதெல்லாம் ஒழுக்கம். ஒழுக்கம் என்று சொல்கிற போது இடைவெளி இல்லாத ஈடுபாடு, 100% இன்வால்மெண்ட், அசைவில்லாத நோக்கம், smart work, that is discipline. Please clearly understand. தொழில் அடிப்படையில ஒரு முழுமையான ஒரு டிசிப்ளினை எதிர்பார்க்கிறார் இந்த சனி பகவான். அப்பா அம்மா விஷயத்துல ஒரு டிசிப்ளினை எதிர்பார்க்கிறார். சுகஸ்தானத்துல உடல் ஆரோக்கியத்துல நீங்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது சந்திரன் என்று சொல்கிற போது உங்களுடைய மனசு, லக்கணம் என்று சொல்கிற போது உங்களுடைய உயிர், எண்ணங்கள் உங்களுடைய மனசு, உங்களுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே சந்திரன். உங்களுடைய செயல் வடிவம் எல்லாமே உங்களுடைய லக்கணம் பேசும். அதாவது உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் செயல்படுத்துகிற போது, அதாவது தசாபுத்திகளின் அடிப்படையில லக்கணம் பேசும். சிலருக்கு லக்கணம் நல்ல பலமாக இருக்கும், வாழ்க்கை முழுவதுமே லக்கணத்தின் அடிப்படையிலே செயல்பட்டு கொண்டு இருப்பீர்கள். சிலருக்கு லக்கணம் பலவீனமாக இருக்கும், ராசியின் அடிப்படையிலே வாழ்க்கை முழுவதும் செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள். சிலருக்கு ரெண்டுமே பலவீனமாக இருக்கும். லக்கணமும் பலவீனமாகி ராசியும் பலவீனமாகிற போது தசாபுத்திகளின் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கை நடந்து கொண்டே இருக்கும். தசாபுத்திகளின் அடிப்படையில் வாழ்கிறீர்களா அல்லது உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களை இயக்குகிறாரா, உங்களுடைய ராசியின் அடிப்படையில் நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா, லக்னம் உங்களை செயல்படுத்துகிறதா என்பதெல்லாம் ஒரு கைதேர்ந்த ஜோதிடரால் கண்டிப்பாக பார்த்து புரிந்து கொள்ள முடியும்.
இது எப்படி இருந்தாலும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரர்கள் ஒரு உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். கல்வி விஷயத்துல அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. அப்பா அம்மா விஷயத்துல பிடிவாதமாக இருக்கக்கூடாது. வண்டி வாகனம் வீடு வாசல் விஷயத்துல அலட்சியமாக இருந்து விடக்கூடாது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். 4ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் இடம் தொழில் அடிப்படையில தேவையில்லாத அவசர முடிவுகளை எடுக்கவே கூடாது. பிடிவாதத்தை சற்று தளர்த்தி கொள்ள வேண்டும். கொஞ்சம் பிளெக்சபிளாக வாழ்ந்து பழக வேண்டும். விட்டு கொடுத்து போக வேண்டும். இந்த அடிப்படைகளை எல்லாம் நீங்க சரியாக பார்த்துக் கொள்ள வேண்டும். இது எப்படி இருந்தாலும் 2026ஆம் ஆண்டில சனி பகவான் தருகிற இந்த கெடுதல்களை எல்லாம் ஓவர் கம் பண்ணிக்கொண்டு எப்படி நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்கான எளிமையான சனி பகவானுக்கான எளிமையான பரிகாரங்களை பரிந்துரை செய்திருக்கிறேன். 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலையில் 5 மணி அளவுல ஒரு பதிவு ஒன்று ரிலீஸ் ஆக இருக்கிறது. ஜோதிட சொந்தங்கள் பார்த்து பயன்பெறலாம். வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டு தனுசு ராசி தனுசு லக்கணக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.